ஒரு போராட்டத்தை ஒரு அடையாளமாக நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பு கொடுத்து ஊர் உலகத்திற்கே தெரிந்து அவர் செய்யும் பொழுது நீ அங்கே போய் நிறுத்த வேண்டியதுதானே தெரியும் இருந்தா. ஒரு பக்கம் போராட்டம் என்பது நடக்கட்டும் என்று நடத்த வேண்டியது, இன்னொரு பக்கம் கைதை நாங்கள் செய்வோம், அதை ஊர்ஜிதப்படுத்தி அது கல் என்று தெரிந்தால் அவங்க தான் கல்லுன்னு சொல்லித்தானே அவங்க இறக்குறாங்க. ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியுது, சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தை நான் செய்வேன் என்று ஒருவர் முன்னரே அறிவித்துவிட்டு அங்கே போய் செய்கிறார் என்றால், அது ஒரு நிகழ்ச்சியாகவே நடக்குது என்றால் உனக்கு ஏற்கனவே தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்போ நீ ஏன் அப்போ தடுக்கல? ஏன் அப்பொழுது வேடிக்கை பார்த்தா? ஏனென்றால் உனக்கு நன்றாக தெரியும் பொதுமக்கள் மத்தியில் அதற்கு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அதை வெளிப்படையாக போய் தடுக்கவும் முடியாது. அதற்காக நடந்த சம்பவத்தை சீமானுக்கு வந்து இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைச்சிருச்சு அப்படின்றத கடந்து போகவும் முடியல. அதனால் அப்படி ஒரு நிலைப்பாடு, அப்புறம் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட். மக்களுடைய ஆதரவு இருக்குன்றது உங்களுக்கும் தெரியுது, தடுக்க முடியல. ஆனால் அதை சகித்து கொண்டு போக முடியல. ஏன்னா சீமானுக்கு அந்த செல்வாக்கு அதிகரிக்கிறது அப்படின்றத உங்களால் ஏற்றுக்க முடியல, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி அந்த போராட்டம் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்பொழுதெல்லாம் இது மாதிரி வலுவாக எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்பொழுது அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறதுனா, சீமான் போதை பழக்கத்தை ஊக்குவிக்கிறார். நீங்கள் எல்லா விதமான போதை பழக்கத்தையும் ஊக்குவிக்கிறீங்க, அதை யாருமே எதுவும் பேசலையே. எனக்கு தெரிந்து மிக மோசமான ஒரு போதை என்னன்னா, திமுகவுக்கு போய் திரும்ப திரும்ப ஓட்டு போடுறது தான் மிக மோசமான கெட்ட பழக்கம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது இன்னும் சிறப்பு வந்து அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சீமான் அவர்கள் வந்து கல்லிறக்கும் போராட்டத்தை வந்து தொடர்ந்தார். அதன் பின் வந்து தொடர்ச்சியாக திமுக சரி அவர்கள் கூட்டணி கட்சிகளும் சரி சீமான் அவர்கள் வந்து கைது செய்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பொது வெளியில பேசிட்டு வராங்க. மறுபுறம் திருச்செந்தூரோட எஸ்பி என்ன சொல்லியிருக்காங்க, சீமான் இருக்கிறது கல்தான் என்று தெரிந்தால் கைது நடவடிக்கை வந்து மேற்கொள்ள போதும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த விடயத்தில் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
கள்ளி இறக்கும் போராட்டம் என்பது முன்னரே அறிவிக்கப்பட்டு அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தானே அந்த போராட்டம் நடக்குது. அப்போ ஒரு போராட்டம் என்பது எதற்காக நடக்குது? அடையாளமாக நடக்குது. அது அடையாளமாக ஏன் நடத்தப்படுகிறது? அந்த போராட்டத்தின் மூலம் அரசாங்கத்திற்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக அது போராட்டமாக நடைபெறுகிறது. சரியா? அப்போது தடை, அதை உடை அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர கால போராட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்க உப்பு சத்தியாகிரகம் என்று நடந்தது. அது எதற்காக அந்த சத்தியாகிரக போராட்டம் நடந்தது? உப்பின் மீது வரி ஏற்கனவே காலங்காலமாக இருந்திருக்கு.
தங்களோட
உப்பின் மீது வரி என்பது காலங்காலமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக நம்மை உரிந்து கொண்டு நமக்கு எதிராக அது நடைபெறுகிறது அப்படின்றதை உணர்த்துவதற்காக அந்த சத்தியாகிரக போராட்டம் அப்படின்னு ஒரு அடையாள போராட்டமாக நடைபெற்றது. சரியா? அந்த காலத்தில் அந்த போராட்டங்கள் எப்படி நடைபெற்றதுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம போராட்டங்கள்லாம் எப்படி நடைபெறுகிறதுன்னு நம்ம பார்க்கணும். ஒரு போராட்டத்தை ஒரு அடையாளமாக நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பு கொடுத்து ஊர் உலகத்திற்கே தெரிந்து அவர் செய்யும் பொழுது நீ அங்கே போய் நிறுத்த வேண்டியதானே தெரியும் இருந்தா? ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியுது. சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தை நான் செய்வேன் என்று ஒருவர் முன்னரே அறிவித்துவிட்டு அங்கே போய் செய்கிறார் என்றால், அது ஒரு நிகழ்ச்சியாகவே நடக்குது என்றால் ஏன் காவல்துறை வேடிக்கை பார்த்தது? இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? ஒரு பக்கம் போராட்டம் என்பது நடக்கட்டும் என்று நடத்த வேண்டியது, இன்னொரு பக்கம் கைதை நாங்கள் செய்வோம், அதை ஊர்ஜிதப்படுத்தி அது கல் என்று தெரிந்தால் அவங்க தான் கல்லுன்னு சொல்லித்தானே அவங்க இறக்குறாங்க. அவங்க ரஸ்னான்னு சொல்லிட்டு இறக்குனாங்களா?
இல்லை
இல்லை இல்லை, கல்லுன்னு சொல்லிட்டு தானே இறக்குறாங்க.
இல்லை,
கல் இறக்கும் போராட்டம்னு சொல்லிட்டு தானே பண்ணுறாங்க. அப்போ அது கல் இறக்கும் போராட்டம் என்று முன்னரே அறிவித்து அவர் சொன்ன நேரத்திற்கு, அந்த உரிய தேதியில் சொன்ன நேரத்திற்கு அவர் அதை செய்வார் என்றால் உனக்கு ஏற்கனவே தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா?
நிச்சயமா
அப்போ நீ ஏன் அப்போ தடுக்கல? ஏன் அப்பொழுது வேடிக்கை பார்த்தா? ஏனென்றால் உனக்கு நன்றாக தெரியும் பொதுமக்கள் மத்தியில் அதற்கு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தங்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் தடை செய்திருக்கிறீர்கள் அப்படின்றதுனால இப்போ உங்களுடைய வேலை என்னன்னா அதை வெளிப்படையாக போய் தடுக்கவும் முடியாது. அதற்காக நடந்த சம்பவத்தை சீமானுக்கு வந்து இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைச்சிருச்சு அப்படின்றத கடந்து போகவும் முடியல. அதனால் அப்படி ஒரு நிலைப்பாடு, அப்புறம் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், இதை ரெண்டும் பண்ணுறீங்கன்னா கேட்குற திமுக அதிகாரப்பூர்வமாக இது குறித்து இதுதான் எங்கள் நிலைப்பாடு என்று சொல்லியிருக்கிறதா? இன்னைக்கு வந்து இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சரி தவறு விவாதத்தை தனியாக வச்சிருவோம், ஒரு நிலைப்பாடை எடுக்கிறார். கல் இறக்குவது என்பதனை ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அந்த மாதிரி திமுக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதா?
இல்லை.
ஏன் எடுக்கல? நீ தானே ஆளும் கட்சி, 75 ஆண்டு கால வரலாறு கொண்ட கட்சி, மது விலக்கு மதுவை அமல்படுத்துவது இரண்டையும் கொண்டு வந்த கட்சி நீ தானே. அப்போது நீ உனக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கணும்ல. அந்த நிலைப்பாட்டை தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் அந்த பகுதி மக்களிடம் சென்று நீ பேசு.
பேசலை அப்படின்னா நீ இதை பற்றி விவரிப்பதற்கு அல்லது விவாதிப்பதற்கு அல்லது கேள்வி எழுப்புவதற்கு, ஆதங்கம் தெரிவிப்பதற்கு, எதிர்ப்பதற்கு இது எதுக்குமே தகுதி கிடையாது உனக்கு அப்படின்றதான் நம்ம சொல்றோம்.
இப்போ இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டால் அது வந்து நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயமா அமையும். ஏன்னா வந்து நேரடியாக வந்து இது வரைக்கும் அவங்க சீமான்
நீங்கள் கைது செய்யணும்னு நினச்சிருந்தா அன்றைக்கே பண்ணியிருக்கலாமே சார்.
சும்மா அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசுறதா இருக்கு,
நீங்கள் அன்றைக்கே அதை பண்ணியிருக்கலாம்ல. ஏற்கனவே அறிவிச்சுத்தானே பண்ணுறாரு, அறிவிக்காமல் திடீர்னு பண்ணுறாருன்னு வைங்க. இப்போ ஒரு போராட்டம் நடக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு கலவரம் வெடிக்குதுன்னு நீங்கள் போராட்டம் கலவரத்துக்காக திட்டம் இல்லை, ஆனால் ஒரு கலவரம் வெடிக்குது அப்படின்னா நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுன்றது நம்மளால் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. நான் எதையும் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் அடையாளமாக செய்கிறார். அப்போ அடையாள நிமித்தமாக செய்ததை நீங்கள் சட்டத்திற்கு புறம்பானது என்று சொல்லப் போகிறீர்கள் என்றால் அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அதை தடுத்து நிறுத்திருக்கணும்.
தடுத்துருக்கோம்.
ஏன் நிறுத்தலை? சரி, இவ்வளவுலாம் பேசுறீங்களே, இது போன்ற எத்தனை போராட்டங்கள் நாடகங்களை நீங்கள் ஆடிருக்கீங்க. மூடு டாஸ்மாக்கை மூடு, மாஸ்க் ஒன்று போட்டுக்கிட்டு இவர் தாங்க, இந்த பக்கம் அவர் மச்சானா ஃபேரக்ஸ் பேபி தயாநிதி மாறன், இந்த பக்கம் அந்த சின்னது, எல்லாரும் வந்து கொடியை பிடிச்சி நின்னீங்களே உங்கள் வீட்டுக்கு முன்னாடி, மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு. இப்போ என்ன 24 மணி நேரம் திறந்து தான் வச்சுருக்கீங்க.
நிச்சயமா.
அப்போது நீங்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள், நீங்கள் நடத்திய போராட்டங்கள் எத்தகையதாக இருந்திருக்கிறது அப்படின்றத பாருங்கள். உங்கள் வரலாறே வராத ரயிலுக்கு தண்டவாளத்தை தலை வச்ச வரலாறு தானே உங்கள் வரலாறு. ரயிலே அந்த தண்டவாளத்தில் வராதுன்னு தெரிஞ்சு தண்டவாளத்துக்கு தலையை வைக்கிற வரலாறு தானே உங்கள் வரலாறு. அப்போ நீங்கள் மற்றவங்களை பற்றி எப்படி பேசுகிறீங்க? மக்களுடைய ஆதரவு இருக்குன்றது உங்களுக்கும் தெரியுது, தடுக்க முடியல. ஆனால் அதை சகித்து கொண்டு போக முடியல. ஏன்னா சீமானுக்கு அந்த செல்வாக்கு அதிகரிக்கிறது அப்படின்றத உங்களால் ஏற்றுக்க முடியல, அவ்வளவுதான்.
குறிப்பாக இப்போ ஒரு அரசாங்கம் அவங்க சொல்கிற மாதிரி தடை விதிக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து தாண்டி அந்த தடையை உடைச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்றத வந்து அவங்க ரியலைஸ் பண்ணாமல் ட்ரோல் பண்ணுறதே ஒரு விஷயமா வச்சுட்டு இருக்காங்களே சார்.
தடையை உடைப்பது அப்படின்றதே அடையாளமாக தான் பண்றாங்க. அது ஏன் அடையாளமாக பண்றாங்க? இந்தந்த காரணங்களுக்காக அப்படின்றத உணர்த்தி தான் அதை பண்றாங்க. இதைத்தான் நான் கடந்த முறை உங்களோட காணொலியில் நான் சொன்னேன். அதாவது உங்களுக்கு மதுவிலக்கு துறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மதுவிலக்கு துறையை வைத்து இந்த மக்களிடம் விழிப்புணர்வை நீங்க ஏற்படுத்தலாமே.
அதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் அவங்க முன்னெடுக்கலை.
காசு உங்கள்கிட்ட வந்து பணம் இருக்கு, அந்த துறை வந்து அவ்வளோ பணத்தை கொழிக்குது. அப்போ அது சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டத்தை மக்கள் முன்னெடுக்கிறார்கள், அதுவும் ஆயிரக்கணக்கானோர் 6 லட்சக்கணக்கானோர் முன்னெடுக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வை அதற்கான ஒரு துறையை வைத்திருக்கிறீர்களே, அதை வைத்து நீங்கள் ஏற்படுத்தலாமே, அதை ஏன் செய்ய மறுக்கிறீர்கள்?
நிச்சயமா
அதை நீங்கள் செய்ய மறுத்துட்டு அவங்க அடையாளமாக அவங்க போராட்டம் பண்ணனாக்கா அந்த போராட்டத்தை நான் வந்து அது கல்லாக இருந்தால், நீ கல்லுன்னு சொல்லிட்டு தானே இருக்கிறான், அப்புறம் என்ன கல்லாக இருந்தால்
நிச்சயமா. ஸோ இப்போ இவ்வளோ குழப்பத்துக்கு மாறா வந்து இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் வந்து இதில் ரொம்ப கொந்தளிப்பதை வந்து பார்க்க முடியுது. இது வந்து ஒரு ஜாதித்துவத்தை வந்து குலக்கல்வி குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒன்று, இதெல்லாம் வந்து சீமான் பின்பற்றுறாரு.
சொல்றது யாரு? கம்யூனிஸ்ட். சரியா? இந்த சண்முகம் சொல்றாரு, விசிகா அடுத்து வரேன், கம்யூனிஸ்ட்.
கம்யூனிஸ்டும் சொல்றாங்க, விசிகாவும் சொல்றாங்க.
சரியா? இது சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் அவங்க ஆளக்கூடிய கேரளாவில் இதை வந்து அனுமதித்திருக்கிறார்கள். ஏன் அனுமதித்தார்கள்?
கேள்விக்குரிய ஒன்று தான் இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும்.
அவைகளே விளம்பரப்படுத்துகிறாங்க, உடலுக்கு நல்லது அப்படின்னு அரசாங்கமே விளம்பரப்படுத்துது.
நிச்சயமா
அரசாங்கமே அவங்க கம்யூனிஸ்ட் அரசாங்கம் விளம்பரப்படுத்துவது கேரளாவில் உடலுக்கு நல்லது, தமிழ்நாட்டில் அது உடலுக்கு பாதகமானதா? கேரளாவில் அனுமதிக்கப்பட வேண்டியது தமிழகத்தில் தடை செய்யப்பட வேண்டுமா? இப்போ விசிகாக்கு வருவோம். சாதி ரீதியாகன்னு சொல்கிறாங்க இல்லையா? சாதி ரீதியாக அது இருக்கிறது என்று உங்களுடைய கூட்டணி கட்சிகளில் ஆளுகின்ற மாநிலங்களில் இதை இறக்குவதை எப்படி அனுமதித்திருக்கிறீர்கள்? எப்படி அனுமதிச்சிங்க? நீங்கள் தான் கர்நாடகாலையும் கட்சி வச்சுருக்கீங்களே, இந்த கல்லை அனுமதிக்கக்கூடாதுன்னு கர்நாடகாவில் போராட்டம் நடத்திருக்கீங்களா?
இல்லை
ஏன் உங்கள் விசிகா அங்கேயும் தானே இயங்குது. கர்நாடகாவில் சரி, கர்நாடகாக்காரன் குடிக்கலாம், தமிழ்நாட்டுக்காரன் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்களா? கள்ளச்சாராயம் குடித்து உங்களுடைய தலித்து மக்கள் கள்ளக்குறிச்சியில் பெரும்பான்மையானவர்கள் இறந்து போனவர்கள் தலித்து மக்கள். கள்ளச்சாராயம் குடித்து அந்த மரணம் நடந்ததிலே 60-65 பேர் இறந்து போனாங்க இல்லையா?
65 பேர்கிட்ட இருந்தாங்க.
அதில் வந்து பெரும்பான்மையானவர்கள் தலித்து மக்கள். என்ன அறச்சீற்றத்தை வந்து பார்க்க முடிந்தது திருமாவளவன்ட்டிருந்து? இன்றைக்கு ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது வட மாவட்டங்கள் எல்லாம் கள்ளச்சாராயம் அப்படின்ற குற்றச்சாட்டு பெருவாரியாக இருக்கு. இன்னைக்கும் டோர் டெலிவரி பண்றான். என்ன செய்து விட்டார் திருமாவளவன்? அதற்கெல்லாம் ஒரு அறச்சீற்றமே காணுமே. பாட்டிலுக்கு 10 என்று வாங்கி கொண்டு போறானே, வாங்கி கொண்டு போகக்கூடியவன் அவன் கையும் களவுமாக சிக்கிக் கொண்டால் அவனை தியாகி என்று முதலமைச்சரே சொல்கிறாரே, அப்பொழுதெல்லாம் ஏன் வாய் மூடி இருக்கிறார் திருமாவளவன்? அவன் வந்து திருமாவளவனுக்கு பிரச்சாரம் பண்ணானே, வேண்டாம் நீ வராதே அப்படின்னு சொல்ல முடியுதா திருமாவளவனால? அப்போ நீ எல்லாம் இதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? சும்மா அரசியல் பண்ணணும் திமுக சொல்லுதுன்றதுக்காக திமுகவுடைய தொங்கு சதையாக இருக்கக்கூடிய திருமாவளவன் ஒரு வெட்டி அறிக்கையை விட்டுக் கொண்டிருக்கிறார். அப்படித்தான் இதை பார்க்க வேண்டும். வேற எப்படி பார்ப்பீங்க?
குறிப்பாகவே அவங்க சொல்ற மாதிரி அந்த அவங்க கருத்தையே கூட நம்ம முன் வச்சு கேட்போமே சார். ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் தான் இப்போ கல்ல இறக்குறாங்களான்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. இது உண்மையா சார்?
ஒரு குறிப்பிட்ட சாதி தான் இறக்குறாங்க, இறக்கினாங்க, கல் இறக்கினாங்க, அந்த தொழிலில் ஈடுபட்டாங்க அப்படின்றது உண்மை. இதில் சாதி கோணம் இருக்கிறதா என்றால் உண்மை. சரியா? இதை எதையுமே நம்ம வந்து தப்புன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. அதை அணுக வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா அரசாங்கம் தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பல தொழில்கள் குறிப்பிட்ட குறிப்பிட்ட சாதிகள் தான் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அதை மட்டும்தான் செய்கிறார்களா? இப்பொழுது
இல்லை.
எல்லாரும் எல்லாம் தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்போது அதை காரணம் காண்பித்து இதை நீங்கள் தடை செய்ய போகிறீர்களா அப்படின்னா சரி, இப்போ இன்றைக்கி சாதி பாகுபாடு இல்லையா? இரட்டை குவளை வழிமுறை இங்கே இல்லையா தமிழ்நாட்டில்? இங்கேருந்து சென்னையிலேருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி, 60 கிலோமீட்டர் கூட இல்லை, 40 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க, தாம்பரம் பக்கத்தில் ஒரு கோவில் தேரை வந்து தலித்து மக்கள் வசிக்கக்கூடிய காலனிக்குள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள் செல்வதற்கு. விடமாட்டோம், அங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு. இதையெல்லாம் கடந்து நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு, எங்களுக்கு மேப்பு கொடுங்க, தலித்து மக்கள் வசிக்கக்கூடிய காலனிகளில் அந்த ரோடு வசதி இல்லை, தேர் உள்ளே செல்வதற்கு ரோடு வசதி இல்லையா அப்படின்னு சொல்லி வேற ஒரு சம்பவத்தில் வேற ஒரு கோவிலில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இங்கே நடக்கலையா? புல்லட் ஒருத்தன் ஓட்டிட்டு வரான், புல்லட் ஓட்டிட்டு வந்து கையை வெட்டுறான்னு, இது நடக்கலையா?
நிச்சயமா
இதெல்லாம் சாதிய கொடுமைகள் இல்லையா? சாதிய பாகுபாடு இல்லையா? இந்த பாகுபாடுகள் இங்கே இன்னும் நடக்கலையா? நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை காரணமாக சொல்லி நீங்களே தடுக்கப் போகிறீர்கள் என்றால் அப்போ கள் தேவையா தேவையில்லையா? இங்கே சாதின்ற கண்ணோட்டத்தை தள்ளி வைங்க. அதை கடந்து தேவையா தேவையில்லையான்ற முடிவுக்கு மேலே வாங்க. அதுக்கப்புறம் அது சாதி அதுக்கு பின்னாடி இருக்கிறதா இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து அணுகலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதை நீங்கள் செய்யலையே.
நிச்சயமா கேள்விக்குரிய ஒன்று தான்.
ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் செய்ய வேண்டியது தானே அது. அதை ஏன் செய்யலை? பனைமரம் ஏறும் தொழில் அப்படின்றத வழி வழியாக கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட 2-3 சாதிகள் மட்டும்தான் அந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. மற்றவர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது. அது தெரியுமா? அயோத்தி குப்பத்தில் நீங்களும் நானும் போய் மீன் பிடிக்க முடியாது தெரியுமா? நீங்களும் நானும் ராமேஸ்வரத்தில் போய் மீன் பிடிக்க முடியாது தெரியுமா?
குறிப்பிட்ட சாதிகள் மட்டும் பிடிக்கணும்.
குறிப்பிட்ட 2-3 சாதிகள் மட்டும்தான் அந்த தொழிலில் ஈடுபட முடியும். அவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கிறார்கள், மற்றவர்களுக்கு அனுமதி கிடையாது. உன்னால் முடிஞ்சால் தலையிட பார்க்கலாம். சாதி சமத்துவத்தை கொண்டு வா. கோவிலில் கொண்டு வரல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும்னு சொல்கிறல, வாழ்த்துக்கள், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்னே வச்சுப்போம். அதையே இங்கே அமல்படுத்த பார்க்கலாம்.
அனைத்து சாதியிலும் மீன் பிடிக்கலாம், எந்த சாதி வேணா.
கொண்டு வா, நீ அமல்படுத்துப்பா. நீ வெளில நீ கன்னியாகுமரி வரைக்கும் போக வேண்டாம், ராமேஸ்வரம்லாம் போக வேண்டாம், விட்டுருங்க. சென்னையில் நீ கொண்டு வா பார்க்கலாம்.
சென்னையில் ஒரு பெரிய கடற்கரை இருக்குல்ல, மீன் பிடிக்கிறாங்கல்ல, துறைமுகத்துக்கு போவோமா? வாங்க, நீங்கள் வாங்க. ஒரு படகு வாங்கி நம்ம போட்டு விட்டு நம்ம பண்ண முடியுமா பாருங்க, முடியாது. நீங்கள் பல லட்சம் கொடுத்து அதற்கான ட்ராலர் போட்டு வாங்கினாலும் அதையும் இயக்கக்கூடியவர்கள் அவர்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிதான் இருக்க வேண்டும், அதுதான் அனுமதி. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க இவங்களை. அப்போ என்ன நீங்கள் வந்து என்னமோ மற்ற குறிப்பிட்ட தொழில்கள்லாம் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இங்கே வந்து புகுத்துறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மளிகை கடை,
ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் வச்சுருக்காங்க.
நீங்கள் போய் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் அதிகமாக மளிகை கடை வச்சுருக்காங்க, இல்லைன்னு மறுக்க முடியாது, சரியா?
முடியாது,
அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுறீங்க? அதுக்காக மளிகை கடையெல்லாம் தடை பண்ணிடலாமா? இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் வந்துருச்சு, அந்த மெக்கானிசம் வந்துருச்சு, மளிகை கடையெல்லாம் இப்போ வந்து காலியாக போயிட்டு இருக்குன்னு வைங்க. அதையும் நான் எதிர்க்கிறேன். ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது சிறு குறு தொழில்கள்லேருந்து தான் அது வந்து அடிப்படையாக இருக்குது. சிறு குறு தொழில்கள் தானே ஒரு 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 நாட்டினுடைய முதுகெலும்பு. அதுவே வந்து நீர்த்து போகுது. பெரிய பெரிய முதலாளிகள் வராங்க, பெரிய பெரிய முதலாளிகள் வந்து இங்கே சூப்பர் மார்க்கெட்னு கொண்டு போகிறாங்க அப்படின்றது வந்து ஓரளவுக்கு அனுமதிக்கலாம், ஒரு அளவுக்கு மேலே அனுமதிப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாது.
ஏற்றுக்க முடியாது.
சில்லறை வர்த்தகத்தில் நான் சொல்கிறேன். இது ஒரு பக்கம், இது வேற ஒரு டாபிக். பட் அங்கெல்லாம் சாதிய குறியீடுகள் இல்லையா? இருக்கு, இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. அப்போ அது அப்போ அதை தடை பண்ணீங்களா? ஆசாரிகளை தேடி சென்றுதான் தங்கப் பொருட்களை செய்யக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கும் இருக்குது, வழி வழியாக.
வாங்க வேண்டும்.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஆசாரியிலேருந்து கூப்பிடுவாங்க, அவங்க தொட்டு கும்பிட்டுட்டு அவங்க தான் அவங்க செய்வாங்க அதை, சரியா? அவங்க வந்து அந்த நகையை எங்களுடைய கண்ணெதிரேயே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க, சரியா? எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு சில அடையாளங்கள் இருக்க தான் செய்யுது. அதுக்காக அதை தடை பண்ணிட்டோமா?
இல்லை
இப்போ நான் இது சொல்கிறதுனால குலக்கல்வி முறையோ அல்லது அந்த சாதிய அடிப்படையில் இருக்கக்கூடிய தொழில்களையோ நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, சரியா? ஆனால் இதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சா?
இல்லை
அப்போ நீ நியாயமான ஒரு விஷயத்த சொல்லு. ஒன் டாஸ்மாக் பொருட்களுக்கு இது போட்டியாக இருக்கும். மகாராஷ்டிராவில் இது இறக்கலையா? அங்கேயும் கல்லை ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் இறக்கி கொண்டிருந்தார்கள். கர்நாடகத்திலையும் அப்படித்தான் இறக்கி கொண்டிருந்தார்கள். டாடி, அதாவது டாடின்னு சொல்லக்கூடிய இந்த கல் இறக்கக்கூடியவர்கள் அப்படின்ற அந்த வகுப்பு இருக்கு இல்லையே, நம்ம பிரதமர் மோடியே அந்த வகுப்புன்னு தொடர்பு கொண்டவர் தான். அந்த வகுப்புடன் தொடர்பு கொண்டவர் தான் அவர். நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அவருடைய சாதியை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குஜராத்தில், சரியா? குஜராத் ட்ரை ஸ்டேட், ஸோ அதை விட்டுங்க. மற்றபடி நீங்கள் இந்த ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் இந்த தொழிலில் ஈடுபட்டார்கள். அதனால் அதை தடை பண்ணிட்டாங்களா? இல்லை அதை தடை பண்ணாதனால அந்த சாதி கொடுமைகள் இந்த சாதியினருக்கு எதிராக நடக்குதா? இது ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா சொல்லு.
குறிப்பாக இதில் என்ன சார் சிக்கல்? இப்போ யார் இதை முன்னெடுக்கிறாங்கன்னு தாண்டி சீமான் அவர்கள் இதை வந்து முன்னெடுத்ததாருன்றது தான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்பொழுதெல்லாம் இது மாதிரி வலுவாக எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்பொழுது அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறதுனா, சீமான் போதை பழக்கத்தை ஊக்குவிக்கிறார். நீங்கள் எல்லா விதமான போதை பழக்கத்தையும் ஊக்குவிக்கிறீங்க. நீங்கள் எல்லா விதமான போதை பழக்கத்தையும் ஊக்குவிக்கிறீங்களே, அதை யாருமே எதுவும் பேசலையே. எனக்கு தெரிந்து மிக மோசமான ஒரு போதை என்னன்னா, திமுகவுக்கு போய் திரும்ப திரும்ப ஓட்டு போடுறது தான் மிக மோசமான கெட்ட பழக்கம். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மோசமான கெட்ட பழக்கம் மூட நம்பிக்கை, போதை அப்படின்னா, அதுவும் தமிழகத்தின் எதிர்காலத்தையே குலைக்கக்கூடிய ஒரு போதை, ஒரு கெட்ட பழக்கம், ஒரு மூட நம்பிக்கைனா அது திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பது, திமுகவுக்கு வாக்களிப்பது. அதை விட ஒரு கெட்ட பழக்கம் இருக்க முடியுமா? அதை விட ஒரு மூட நம்பிக்கை இருக்க முடியுமா? அதை விட ஒரு மோசமான ஒரு விஷயம் இருக்க முடியுமா? அதுவே நம்ம சகிச்சுட்டு போகிறோம். அதை ஏன் இந்த 1 கோடி பேர் ஓட்டு போடுறான், அதையே நம்ம சகிச்சுட்டு போகிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேங்க. கருணாநிதியுடைய மனைவிகளில் ஒருவர், அவங்க வந்து இப்போ இந்த கோல்மால்புரம் வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு 80வதா 90வதா ஏதோ வயது. இந்த 90வது வயதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி கோவிலிருந்து அர்ச்சகர்கள் போகிறாங்க, பிரசாதத்தெலாம் எடுத்துன்னு போகிறாங்க. நம்மளுடைய யதார்த்தமான கேள்வி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க, நாங்கள் தான் கொண்டு வந்தோம்ன்றீங்க இல்லையா? அப்போ அந்த அனைத்து சாதியிலிருந்தும் அர்ச்சகராகி இருக்கக்கூடியவர்களை இந்த பிரசாதத்தோட நீங்கள் போய் தயாளம்மாளை பார்க்க சொல்லலாமே, ஏன் குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் நீங்கள் கூப்பிடுறீங்க? ஏன் பிராமணர்கள் மட்டும் வரணும்? உங்கள் வீட்டுக்குள்ள பிராமணர்களுக்கு மட்டும்தான் அனுமதியா? மற்ற சாதியைச் சேர்ந்த அர்ச்சகர்களுக்கு அனுமதி கிடையாதா?
நிச்சயமா.
இது வந்து இது சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை தானே கேட்குறேன். உங்களால் கேட்க முடிஞ்சதா? அப்போ அந்த சமத்துவம், சமூக நீதி இதையெல்லாம் முதல்ல உங்களுடைய குடும்பத்தில் அமல்படுத்துங்க, உங்களுடைய கட்சியில் அமல்படுத்துங்க, அப்புறம் ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். இங்கே சீமான் கேட்கக்கூடியது அடிப்படை கேள்விகள். இந்த அடிப்படை கேள்விகளுக்கு உங்களிடம் நேரடியாக பதில் இருந்தால் அதை சொல்லுங்கள்.
நிச்சயமா. சும்மா பேசணும் இல்லை அவருக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு பண்ணணுன்றதுல
அது பதிவு பண்ண வைக்கணும். அது யாரை பதிவு பண்ண வைக்கிறாங்க? ஏன் உதவாநிதி பேச மாட்டானா? அவன் மேலே 2 மணிக்கு தான் எழுந்துக்கிறான். சரி, அதுக்கு மேலே வந்து அவன் எங்கே அறிக்கை கொடுக்குறது அப்படின்னு கூட இருக்கலாம், அது வேற விஷயம். வேறு யாரும் பேச மாட்டார்களா? போராட்டம் நடத்துவது அவங்களோட ஜனநாயக உரிமை, அது யாரும் தடுக்க முடியாது. என்ன காவல்துறையை வச்சு இவங்க வந்து எடுப்பாங்க, இவங்களுக்கு அதுதானே வேலை. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களில் அனுமதியை உடனுக்குடன் வழங்கி தானே வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க.
சிக்கந்தர் மலையா
சிக்கந்தரமலை அப்படின்ற அந்த விவகாரம் வெடித்த பொழுது அங்கே அந்த போராட்டம் நடத்தும் பொழுது எங்களுக்கு அவங்க போராட்டம் நடத்துறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு அரசு தரப்பை வந்து நீதிமன்றத்தில் சொன்னது.
அப்புறம் அந்த போராட்டம் நடத்தக்கூடிய இடத்தை தேர்வு செய்யுங்கள் அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன உடனே இவங்க ஒரு இடத்தை தேர்வு பண்றாங்க. அந்த இடத்துல அரை மணி நேரத்துல கூட்டம் கூடுது. எப்படி கூட முடியும்?
முன்னறிவிப்பு இல்லாமல்.
அப்போ முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டீங்க. பாஜக என்றால் நீங்க அதை வளைந்து கொடுத்து தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. ஏன்னா நீ தான் மாட்டிக்கிட்டு இருக்கே, டாஸ்மாக்ல இருந்து ஆரம்பிச்சு மற்ற பல ஊழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அது உனக்கு வேற வழியே கிடையாது.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு முக்கிய நன்றி.